வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த புத்தகம் இருக்கு இல்லையா, அது படிக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். புத்தகம் படிக்கிறதுனால என்னென்னலாம் அட்வான்டேஜஸ் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் முதல் விஷயம் உங்களுக்கு தெரியும், இந்த அல்சைமர் அப்படிங்கிற மாதிரியான மறதி ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் வரக்கூடிய வியாதிலாம் இருக்குது. அதை தவிர்க்கலாமாங்க? எனக்கு நிஜமாக ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா புத்தகத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள், அதில் இருக்கக்கூடிய சீன்ஸ், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்டோரி, அது எல்லாமே கலவையாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறோம் இல்லையா? அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது நம்மளுடைய நினைவாற்றல் அதிகமாகுது. நினைவாற்றலை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது சார்ந்த வீடியோவும் நான் வந்து சேனலில் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்கலனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை செக் பண்ணிவிடுங்க. ஓகே, அப்படி நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுனால நம்ம அல்சைமர் மாதிரியான வியாதிகளை கூட தள்ளி போட முடியும் அப்படின்னு எனக்கு தெரிய வரும்போது நிஜமாவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், நம்ம வாழ்க்கையுடைய இறுதி கட்டத்தில் இருக்கும்போது அல்சைமர் மாதிரியான வியாதிகள் வந்து எவ்வளோ ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய சுற்றார் அப்படிங்கிறவங்களே வந்து யாருன்னு தெரியாமல் இருக்கிறத விட கொடுமை வேறு எதுவுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்தை விட நம்ம அவாய்ட் பண்ணலாம் புத்தகம் படிக்கிற ஒரு அருமையான பழக்கத்து மூலியமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் எல்லாமே வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வேட்டையாடுற நோக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நம்மளை திருப்திப்படுத்திக்கிறதுக்கும் கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கும் இந்த புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நம்ம புத்தகம் படித்தாக்கா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, ஸ்ட்ரெஸ் பஸ்டராக, ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருப்போம் அப்படிங்கிறத ஆய்வு வந்து சொல்லுது. அடுத்தது நம்மளுடைய அறிவை விசாலப்படுத்திக்கலாம். நம்மளுடைய அறிவாற்றல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் கற்றுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி நம்ம அதிகமான நாலேஜை கெயின் பண்ணுறதுக்கு, அதிகமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகம் அப்படிங்கிறது பேருதவி புரியுது. அடுத்தது நம்மளுடைய வொக்காபுலரி ஸ்கில்ஸ், லாங்குவேஜ் ஸ்கில்ஸ், மொழியோடைய திறன் இருக்குது இல்லையா, அதை வந்து அதிகப்படுத்திக்கலாம். தமிழ் பேசுகிற மொழியை எல்லாரும் வந்து தமிழ் மொழியில் சிறந்து விளங்குறோமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா கிடையாது. அப்போது நம்ம தமிழ் புத்தகத்தை எடுத்து நம்ம படித்தோம்னாக்கா எந்தெந்த இடத்துல வந்து ஒற்று வந்து வரலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய எழுத்து பிழைகளை வந்து கம்மி பண்ணிக்கலாம். எப்படி வந்து வாக்கியம் அமைக்கணும், எப்படி கதை சொல்லணும், எப்படி கதையை வந்து எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது நம்மளுடைய ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்கு இல்லையா, அது அதிகமாகுது. புத்தகம் வந்து நம்ம படிக்கும்போது எவ்வளோ ஆழ்ந்து நம்ம நுட்பமாக வந்து படிக்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம வந்து இம்ப்ளை பண்ணுறோம். அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்மளோட கான்சன்ட்ரேஷன் பவரை அதிகப்படுத்துறதுக்கு புத்தகம் அப்படிங்கிறது பேருதவி புரியுது. அடுத்தது வாசகராக இருக்கோம்னா, ஆமாம், நான்லாம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் புத்தகம் படிக்கிற ஆள். தீவிரமான வாசகராக இருந்தாக்கா கண்டிப்பாக எழுத்தாளராக ஆகிட முடியும். அதனால தான் நான் எழுத்தாளராக இருக்கிறேன். நான் என்ன பெருமையாக வந்து சொல்லிப்பேன், சின்ன வயசில் புத்தக புழுவாக இருந்தேன். எல்லோரும் புத்தக புழுவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ நான் பெருமையாக நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, புத்தக புழுவாக நெளிஞ்சனா இப்போது இலக்கிய பட்டாம்பூச்சியாக வந்து சிறகடிச்சு பறந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போது புத்தகத்தில் நான் என்ன ஈடுபடுத்திக்கிட்டு தொடர்ந்து அதில் இயங்கிக்கிட்டு இருக்கிறது என்னோடய வாழ்க்கைக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதனால தான் புத்தகம் வாசித்ததுனால தான் நான் எழுத்தாளராக ஆனேன். அதனால் உங்களுடைய ரைட்டிங் ஸ்கில்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்கு புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப உதவி புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது உங்களுடைய மென்டல் ஹெல்த், மனநல ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த மனிதராக இருந்தாலும், மனுஷன் பெட்டில் போய் படுத்தானா இல்லை பாயில் போய் படுத்தானாலும் தூங்கணும் நிம்மதியாக. அப்படி நம்மளுடைய மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது நம்மளுடைய கற்பனை திறனை அதிகப்படுத்திக்கலாம். இது கேட்கறது கொஞ்சம் விளையாட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனில் இன்னொருத்தவங்களை வந்து காப்பாற்றணுன்னாக்கா பொய் தான் சொல்லணும். ஆனால் நல்லதுக்கு பொய் சொல்கிறது தப்பு இல்லைன்னு வள்ளுவரே சொல்லிட்டார் இல்லையா? அப்போது டக்குன்னு எப்பட்றா வந்து நம்ம இமேஜின் பண்ணி நம்ம ஒரு கதை கட்டுவோம்லாம் தெரியாது. சில பேர்லாம் வந்து வாயை திறந்தாலே அது பாட்டுக்கு புழுவுனா புழுவு அப்படியெல்லாம் புழுவானுங்க சில பேர். அப்படி கற்பனை திறனை சும்மா ஃப்ளோவில் டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக வரணும் அப்படின்னாக்கா இந்த புத்தகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது என்டர்டெயின்மெண்ட். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நம்ம பொழுதுபோக்குக்காக. டிவி பார்க்கலாம், விளையாடலாம். ஆனால் இந்த புத்தகம் படிக்கிறது இருக்கு இல்லையா, அதை விட சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா புத்தகம் படிக்கிறது அப்படிங்கிறது ஹாபி கிடையாது, அது ஒரு இன்ட்ரெஸ்ட். ஹாபிக்கும் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ஆன வித்தியாசத்தை தனி வீடியோ நான் போடுறேன். அடுத்ததாக நம்மளுடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துது. நினைவாற்றலை அதிகப்படுத்துறது மூலியமாக ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க, அவனுடைய பாட புத்தகத்தை மட்டும்தான் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கதை புத்தகம் படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அவனுடைய இன்ட்ரெஸ்ட் சார்ந்த நல்ல புத்தகங்கள் படிக்கலாம். அப்படி படிக்கும்போது அவனுடைய நினைவாற்றல் அதிகமாகுது. அப்போ அவன் எக்ஸாமில் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
ஸோ இன்றைக்கி புத்தகம் படிக்கிறது மூலியமாக என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாள் ஒரு நல்ல விஷயத்தை என்கிட்டருந்து நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.